பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரோ அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரோ.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலஜ வந்து வாரம் அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம். சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம் ஐயப்பா.
அலமாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம். சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லி மலை, ராணி மலை, விறகு மலை, அஞ்சு மலை.
கொல்லி மலை, விராலி மலை, விறகு மலை, அஞ்சு மலை,
கொல்லி மலை, என் ராணி மலை, என் அழகு மலை, என் அஞ்சு மலை. அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. சாமியே சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
கார்த்திகை மாதம் பிறந்தவனே எல்லாரும் எதுக்கு மாலை ஓடுறிய?
அண்ணே,
எதுக்கு மாலை ஓடுறிய? மாலை ஒரு ஆள் இருந்தா ஒரு ஆள் சொல்லுங்கய்யா.
குடும்பம்
ஏன் மாலை ஓடுற? குடும்பம்
குடும்பம் புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்னு மாலை போடுறோம்ண்ணே.
பக்கத்து வீட்டுக்காரன் நாசமா போனா நல்லதா?
இல்லண்ணே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மாலை போடுறோம்.
போறாங்க. மாலை எதுக்காக போடுற அப்படின்னா, உடம்புல உள்ள தீய சக்தியெல்லாம் வெளியேறணும், நம்ம ஊரும் நல்லா இருக்கணும், நம்மளை நம்பி யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி மாலை போடுறவன் தான்டா கேப்டன் விஜயகாந்துக்கு சமம். சில பேர் தண்ணியை மறக்கிறதுக்காக மாலை போடுவேன். உங்கள்கிட்ட பக்கத்துல ஆளு ஃப்ரெண்டெல்லாம் சொல்லியிருப்பாங்களே, இப்ப மாலை போடுறதோட இனிமே அடிக்க மாட்டேன்னு சொல்லுவேன் தாண்டா முத கப்பை கையில எடுப்பேன். அது சில பேரு உண்மைதானே வங்காளி, அந்த மாலை ஓடும் போது ஐயப்பன் சொன்னாராம், தண்ணியை மட்டும் அடிக்காத, கணேஷ் கோயில ஓடு. வீடு எத்தனை கட்டிட்டு அடிப்ப? ஒரு கட்டு. மாலை ஓட்டு மண்டை காய் அஞ்சு கட்டு அடுறா. யாரு ஐயப்பன் சொன்னாராங்க? எல்லாமே அதே மாதிரி பொம்பளை டொங்காசனம்.
சில்லறை காசு சேர்த்து வைக்க சொல்றாரு ஐயப்பன் கோயில் உண்டியில போடுறதுக்கு. அதெல்லாம் செய்யக்கூடாதான். நான் செய்தி விடி கணேஷ் கோயில போடலாமா? ஒரே ஒரு விஷயம், எல்லா கெட்ட வழக்களையும் மறக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் தேவையில்லை, நாற்பத்தெட்டு மணி நேரமும் தேவையில்லை, நாற்பது நிமிடமும் தேவையில்லை, நாற்பது நொடியிலே மனக்கட்டுப்பாடு இருந்தால் மறக்க செய்யலாம்.
சூப்பர்.
இந்த தட்டுவேன் தானே நிறவு முதல்ல தட்டுறேன். அவனை அப்பையில இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவனால முழிக்க முடியல. ரப்பு ரப்புன்னு தட்டிட்டு. ஏன் மங்களி நீங்க வாழணும் மங்காளி, வாழ்ந்து நல்ல ஆரோக்கியமான மனுஷனா இருந்து உன் குடும்பத்தை உங்க அப்பா அம்மா எல்லாம் நீ காப்பாத்தின ஐயா. நானும் குடியா இருந்தேன், இப்ப இல்ல, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டிய போட்டுட்டே வெளியே வருவேன். ஏன் நிறுத்திட்டிய அப்படின்னா டோல்கட்டு கம்பி வந்துருச்சு. என் குடிய கெடுக்க பாக்குறான்டா என் பங்காளி. அது அது அவங்க அசால்ட்டா, ஏன் ப்ரோ நிறுத்திட்டீங்க, வண்டியில பெட்ரோல் இல்ல ப்ரோ, பெட்ரோலை போட்டு நிறுத்துவான். மனக்கட்டுப்பாடு தான் ப்ரோ நிப்பாட்டினேன். ஏன் நிப்பாட்டினேன் அப்படின்னா, உலகத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தண்ணி, பீடி, சீரட்டு, புயலை, வெத்தலை, எந்த கெட்ட வழக்கமே இல்லாதுன்னு சொல்றவே பொம்பளை விஷயத்துல லோக்கலா இருப்பேன். எனி டைம் தாலி விட்டு படம் பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். உண்மையா இல்லையா? எதுவுமே இல்லாட்டா அங்க நோக்கிடுவேன். ஏன் இந்த ஆம்பளை ஆளுக்கு பூரா என்ன கண்டோட்டம்னா மாலை ஓடும் போது அப்படி பஸ்ல போகும்போது ஆம்பளை பூரா வீட்டுல பொண்டாட்டிக்கு வளைவு எடுக்கணுமே, மய வேற கிழுக்கு கேட்டானே, பஞ்சாமிரதம் வாங்கணுமே, பழி அனுப்பிவிட வந்த சொந்தக்காரன் அழகர் வீட்டுக்கு ஆயிரம் செஞ்சான், அவன் எழுநூறுவா கொடுத்துட்டு முந்நூறுரூவா பார்ப்போம்னு போயிட்டேன். அவ காளியத்தாவுக்கு சடங்குக்கு போய் செஞ்சோம், பழகாப்புக்கு செஞ்சிருக்கேன். அவ வந்து ஆரஞ்சோட முடிச்சுக்கிட்டான். நமக்கு செலவு அத்துட்டு போயிருமுடான்னு அவன் நொந்து போய் போவேன். பொம்பளைய பூரா ஓம் சக்தி கோயிலுக்கு போகுது. அதுக்கு பூரா டிரைவர்கிட்ட, டிரைவர் என்ன நல்ல குத்து பாட்டா போடு. அந்த டிரைவர் பாவம், அவன் பொண்டாட்டி முகத்தை பார்த்தே பதினஞ்சு நாள் இருக்கும். அவன் கீழாடுக்கு பதிலா அவன் ராட்டை ஆட்டிக்கிட்டு. உண்மையிலே டிரைவர் வேலை புனிதமான வேலை, கஷ்டம். ஆனா அவங்கள சித்திரவப்படுத்துறது. நீங்க போடுங்க கட்டிப்பூடி கட்டிப்பூடி பாட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது ஆடலாமா தான் வீடியோ ஆதாரம் முத கொண்டு என்கிட்ட இருக்கு. டிரைவர் மலை மேல ஏறிக்கிட்டு இருக்காரு, முக்கி முக்கி இங்கு இங்குன்னு. இதுக்கு போற ஆளு மாட்டு ஒழுமா காலேஜ். அந்த டிரைவர் கீரை போட்டுக்கிட்டு எந்த முட்டையும் நம்மளை கொல்லாம விட மாட்டாங்க போல. தள்ளி அடுக்க அவன் தொட வடதுக்காக ஏன்னா இந்த மாலை ஓடுற டைம் தான் நமக்கெல்லாம் மரியாதை பங்காளி. பொண்டாட்டி ம மத்த நேரம் மாதிரி மாலை ஓட்ட நேரம் பேச முடியாதுல்ல. ஏன் திண்டு தோலோட கருவாடு பொறிக்கல, எட்டா கருவாடு, மோத்தா விட்டு கருவாடு சாப்பிட்டு போயா வெண்ணமேனே சொல்ல முடியாது. ஒரே வார்த்தை தான், சுவாமி வாருங்கள் சாமி, இலைய போட்டு விட்டேன் சாமி, விரதம் விடலாமா சாமி? சாமி தள்ளி உட்காருங்க, மேல படுது சாமி. ஆனா அதுக்கு ஓம் சக்திக்கு போட்டவனே நம்மால் சக்தி சுவாமி இருவரும் சேர்ந்து விரதம் விடலாமா? ஆகட்டும் சாமி, ஓகே சக்தி, ஓகே சக்தி, குக்குரே சக்தி. ஏன் இதெல்லாம் என்ன இது மகிழ்ச்சியா? ஆதாரம் இருக்கு யூடியூப்ல. ஐயா எல்லாரும் பாத்திருக்கீங்களா? ஐயா பார்த்தாலாம் கைதுக்குங்க. அவ்வளவு பார்த்துட்டீங்களா? வீட்டுக்கு போங்க. ஒரு சாங் பாடுவோம். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன். ப்ரோ என்ன ப்ரோ நிப்பாட்டிட்டீங்க கேட்டீங்கல்ல, உங்களுக்கு தான் அந்த சாங். அதோட நீங்க சீவசமாதி அடையுங்க. ஆடு வச்சிருந்தேன். என்ன நொட்டு நொட்டு நீர்மலாடி அடிக்கிற? எந்த அடியுமே நீர்மலாடி தானா? நண்டு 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 நண்டு. ஓ மண்டே பாரு. கார்த்திகை மாதம் தீவை ஏத்துட்டு என்ன இல்லாத மாதிரி என்னைய கடுப்பு ஏத்தாம இரு. பெட்டிக்கார உட்காந்துருக்கேன் பாரு, மாட்டு தாவல்ல மொத்த உருளைக்கிழங்கு மூட ஏத்துற மாதிரி.
ரொம்ப பெருமையா இருக்குண்ணே.
தலையன் குளிக்க ஆடை இல்ல போடுறா ராமா, அப்படியே ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐநூறு செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அதை மேய்க்க மூணு பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். இன்னைக்கு நல்ல ரியல் எஸ்டேட் போகுதுன்னு மெயினா பார்த்து நல்ல இடமா பதினஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டு வச்சிருந்தேன். ஒரு வைஜா ரெண்டு வைஜாவுக்கு வட்டிக்கு விட்டா என்னைக்கு பணக்காரன் ஆகுறன்னு சொல்லி மதுரையில போய் சொந்தக்காரங்கிட்ட ஒன்னே காலு கோடியை கொடுத்து பத்து பைசா வட்டிக்கு விட்டு இருந்தேன். பொண்டாட்டி பிள்ளைய கரையத்தனம்னு ஒருவேளை இடம் கை கொடுக்காட்டா நகையை வச்சு வித்தா நம்ம பொழைச்சுக்கலாம்னு முன்னூறு ரூபாவை எடுத்து வச்சிருந்தேன். பணத்து முறை காமிக்கிறதுக்காக ஐபோன் செல்லு ரெண்டே கால் லட்சத்துக்கு வாங்கி வச்சிருந்தேன். ஐம்பத்தி ஏழு லட்சத்துக்கு பெரிய வகையான காரு வச்சிருந்தேன். பகல்ல பசங்களை பூரா கூப்பிட்டு நமக்கு நாளைக்கு எவனாவது வந்து சட்டையை பிடிச்சி பாஞ்சிட்டா சப்போர்ட்டுக்கு வேணும்னு ஒரு பத்து பேரை எனி டைமும் தண்ணியை போட்டு நிற போதையிலேயே வச்சிருந்தேன். சரி மண்டை காயுதே என்ன செய்யறதுன்னு ராமநாட்டுல ரெண்டு பொம்பளைய வச்சிருந்தேன். அடா அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு, அடா அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன்.
அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்போ.
குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல, அட நானும் கேட்கல.
அதை யாரும் அத நானும் கேட்கல,
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடைய தேடி பைகெடுத்து அலைஞ்சதை நான் எண்ணி பார்க்கல.
நாங்க எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே.
பொண்டாட்டியை ஏமாத்தி நூறு நகத்தை குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டிய ஏமாத்தி நானு குடிச்சு புட்டே.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலந்தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட பாலாதி சரக்கடிச்சு கட்டிங்காக கையெல்லாம் ஆடும். பல பேரு காலில் விழுந்து குடிச்சு விசேஷம் கறி ஓட்டா மட்டும்தான் நோனி மையம் போய் மொய் செய்ய போவேன், சாம்பார்லாம் செய்ய மாட்டாங்க. அங்க போனா கவனிப்பு இருக்கும்னு எல்லாத்தையும் குடிச்சு குடலந்தாண்டா வெந்தது. இருபத்தஞ்சு வருஷமா அப்பா அம்மா தேவையில்லை, பொண்டாட்டி பிள்ளைய தேவையில்லை, பழகன நட்புகள் எல்லாம் என் கூட வர வேணாம், எனக்கு இந்த கப்பு சைடிஸ் சரக்கு தாண்டா உலகம் ஒண்ணு. இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்தவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். மே அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு
முத முத குடிக்கையில சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பிறந்தா
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷமிதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அத யாரும் கேட்கல.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
வட்டிக்கு வாங்கித்தானே கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
வட்டிக்கு வாங்கித்தானே கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த எங்க முன்னோர்கள் சொன்ன நல்ல வார்த்தைகளை பூரா கள்ளிச்சேரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே. எல்லா பேரும் சும்மா காசுக்கும் சொல்லுவாங்க ஏழு பிறவின்னு. இந்த ஒரு பிறவி தான், இன்னுமே நம்ம பிறக்க போறது கிடையாது. அந்த ஏழு பிறவின்னு சொல்ற ஆளு கூட்டத்துக்குள்ள இருந்தா கொஞ்சம் ரெண்டாம் நம்பர் ரூமுக்குள்ள வாவேன், உன்னை பொழந்து விடுறேன். இனிமேல் நீங்கள் எல்லாம் கடைசி வரைக்கும் நூறாண்டு காலம் அந்த குடியை விட்டு அரசாங்கம் விற்கத்தான் செய்யும். ஒரு இடத்துல பைக்கில் போற பள்ளமா கிடந்த அந்த பள்ளத்துக்குள்ள வண்டியை போட்டுட்டு நடந்து போற, திருப்பி வேற ரோட்ல போறது இல்லையா? முதல்ல இவங்க அம்மாச்சி பிறந்தாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் தெரியுமா யோகேஷ்? சரி, மானாமல இருந்து நூறு ரூபா ஒண்ணு இல்லையா? பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளதுக்கு நன்றி. ஏப்பா கரண்ட் கட் ஆகிட்டே இருக்கு? ஈபிக்காருக்கு உனக்கு பிரச்சனையா?
அண்ணே அண்ணே மைசெட்டுக்காருக்கு அன்பளிப்பு கொடுக்கணுமா? அவர் ரொம்ப இருந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு.
தயவு செய்து அன்பளிப்பு கொடுக்கறவங்க விழா கமிட்டியோடு ஒத்துழைப்போடு கொடுங்க ஐயா. துண்டு சீட்டு வாங்கல, பெரிய சீட்டா இருந்தா எழுதி கொடுங்கய்யா. எதுவுமே கொடுக்க வேணாம், உங்க அன்பு இருந்தா போதும்.
சைடுல.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா எழுதி கொடுப்பீங்க, நமக்குள்ள பிரச்சனை.